Mahanadi serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு மேலே நீ என்ன ஃபாலோ பண்ணிட்டோ என் கூட வந்து பேசுகிற வேலை வச்சுக்கிட்டீங்கன்னா நடக்கிறதே வேற. உன்கிட்ட நான் பல முறை சொல்லிட்டேன், நீ எப்போ ராகினி பக்கத்தில் தாலியை வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தியோ அப்போவே நான் உன்னை என் மனசுல இருந்து தூக்கி போட்டுட்டேன். விஜய் வேணும்னா எனக்கிட்ட வந்து கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணியிருக்கலாம், ஆனால் இப்போ வரைக்கும் நான் விஜயோட ஒய்ஃபாக தான் இருக்கேன், புரியுதா? ஒருவேளை விஜய் விட்டு விலகி வந்தாலும் என் குடும்பத்தோட சந்தோஷம் என் குடும்பத்துக்காக மட்டும்தான் இருப்பேனே தவிர உன்னை தேடியெல்லாம் நீ நான் வரமாட்டேன். தயவு செஞ்சு என்னை விட்டு உனக்கான ஒரு லைஃப்பை நீ பார்த்துக்கோ, அவ்வளோதான் சொல்கிறாங்க. உடனே நிவின், எப்படி காவேரி நீ வந்து கஷ்டப்படுறத பார்த்துட்டு என்னால் எப்படி இருக்க முடியும்? என்னால் அப்படியெல்லாம் இருக்க முடியாது காவேரி. விஜய் வந்து எந்த அளவுக்கு ஜென்யூனாக இருந்தால் இப்படி ஒரு விஷயத்த வந்து எனக்காக சொல்லியிருப்பாரு, உன் மேலே எந்த அளவுக்கு அக்கறையாக இருக்காரு, அதையெல்லாம் நினச்சி நீ சந்தோஷப்படணும். ஏன்னா நீ வந்து என்னுடைய காவேரின்றாங்க. உடனே காவேரி பயங்கர கோபப்பட்டு என்னை அடிக்கிறதுக்குள்ளே இங்கிருந்து கிளம்பி போ, ஏன்னா உன் மேலே பயங்கர கோபத்தில் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபத்தில் காவேரி இருக்காங்க. நிவின் ஒரு பக்கம் காவேரி எப்படி அதை சமாதானம் செய்யணும்னு நினைக்கிறாங்க. இது ரெண்டையும் பார்த்து விஜய் ஒரு பக்கம் பயங்கர மூட் அவுட்ல இருக்காங்க. விஜய் இப்போ நிவின் கிட்ட போய் என்ன செய்ய போறாங்க, நிவின் கிட்ட பேசுவாங்களா இல்லையாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.